கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 14வது வாரம் புதன்கிழமை இறைவார்த்தை பகிர்வுக்கு என் அன்பு சொந்தங்களே உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இறையருள் தாமே உங்கள் வாழ்வில் இந்த நாள் முழு நிறைவாய் தங்கிட உங்களுக்காக இறைவனிடம் மன்றாடுகின்றேன். அன்பு சகோதரமே, இன்றைய திருப்பாடல் 105:4 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவரையும் அவருடைய ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று சொல்லி இருக்கின்றேன். இடைவிடாமல் ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 5:16-17 சொல்லி இருக்கின்றேன். இறுதி வரை நிலைத்திருப்பவரை மீட்பு பெறுவார் என்று சொல்லி இறைவார்த்தை எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆனால் பெரும்பான்மையான சமயங்களே மனிதர்களாகிய நாங்கள் இருமனம் கொண்டவர்களாக, இரட்டை எண்ணம் கொண்டவர்களாக, வேறுபட்ட வாழ்வு கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிளவுபட்ட மனம் கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவரை வழிபடுவோம் என்று சொல்லி நம்ம சொல்லுகின்ற அதே மனிதன் தான் ஆண்டவர் விட்டு விலகிச் செல்பவனாகவும் இருக்கின்றான், ஆண்டவரை தேடாதவனாகவும் இருக்கின்றான். இன்றைய வார்த்தையை நாம் சிந்திக்கின்ற பொழுது இருமனம் கொண்ட மக்கள் என்கின்ற அந்த பதத்தை ஓசாயா இறைவாக்கினர் இஸ்ராயேல் மக்களுக்கு காட்டுவதாக இருக்கின்றது. இருமனம் என்பது என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இரட்டை எண்ணம் கொண்டவர்கள் என்று அர்த்தம் கொள்ளலாம். இவர்கள் நிலையற்றவர்கள், தெளிவாகவோ சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் எண்ணத்திலோ செயலிலோ உறுதியான நபர்களாகவும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் பெரும்பாலும் மனதை மாற்றிக்கொண்டே இருப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை தவிர்க்க வேண்டும் என விவிலியம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஏனென்றால் அத்தகைய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இரட்டை எண்ணம் கொண்டவர்கள், இரட்டை மனம் கொண்டவர்கள் நிலையற்றவர்களாக இருப்பதினாலே தான் கொடுத்த வாக்குறுதியை கடைபிடிக்கவோ அதை சார்ந்து நிற்கவோ முடியாதவர்களாக இருப்பார்கள். இதைத்தான் யாக்கோப்பு தன் திருமுகத்திலே 1:6 இவ்வாறு சொல்லுவார். இப்படி இருமனம் கொண்ட மனிதர்கள் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள் என்று சொல்லுவார். மேலும் அப்படி இருமனம் உள்ளவர்கள் நிலையற்ற போக்குடையவர்கள். இவர்கள் ஆண்டவரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருமனம் கொண்டவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்பவர்களாக இருப்பார்கள். பச்சோந்தி என்று சொல்வோம் அல்லவா, சமயத்திற்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்பவர்களாக இருப்பார்கள். தேவை என்கின்ற பொழுது காலை பிடிக்கும் வருவார்கள், தன் தேவை நிறைவேற்ற பொழுது கழுத்தை பிடிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நம்பிவிடக்கூடாது என்று யாக்கோப்பும் நமக்கு அறிவுரை சொல்லுகின்றார். இன்றைய முதல் வாசகத்தில் ஒசியா இறைவாக்கினர் இஸ்ராயேல் மக்களை இருமனம் கொண்ட மக்கள் என்று சொல்லி அவர்களை சாடுகின்றார். நிலையற்றவர்கள், தங்கள் பேச்சிலும் தன்னுடைய செயலிலும் உண்மை இல்லாதவர்கள் என்று சொல்லி அவர்களை சொல்கிறார். இஸ்ராயேல் மக்கள் எத்துணை முறை யாவே எங்கள் கடவுள், நாங்களுடைய பிள்ளைகள் அவருடைய மக்களாக இருப்போம், அவரை மட்டுமே வழிபடுவோம் என்று சொல்லி மோயிசன் காலத்திலிருந்து தொடர்ந்து அவர்கள் துன்பம் வருகின்ற போதெல்லாம், ஆண்டவர் நோக்கி திரும்பி வருகின்ற போதெல்லாம் கடவுள் அவர்களை துன்பத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, நோயிலிருந்து, எல்லா விதமான சூழ்நிலைகளை காக்கின்ற பொழுது அவர்கள் கடவுளை பற்றி கொள்வார். அதே மக்கள் தன்னுடைய தேவைகளெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற பொழுது, தன்னுடைய வாழ்வு சுகமாக இருக்கின்ற பொழுது பாகால் தெய்வத்தை நோக்கி, மாற்று தெய்வங்களை நோக்கி, தன்னோடு இருக்கின்ற மக்கள் வழிபடுகின்ற வழிபாட்டை நோக்கி ஓட ஆரம்பித்தவர்களாக இருந்தார்கள். திடீரென ஒரு எதிர்ப்போ அடிமைத்தனமோ போராட்டமோ வருகின்ற பொழுது, ஐயோ ஆண்டவரை, நாங்கள் உம்மை மறந்து போய்விட்டோம், உமக்கு எதிராக பாவம் செய்து விட்டோம், உமக்கு துரோகம் செய்து விட்டோம், எங்களை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்ப்பார்கள். இரக்கமுள்ள கடவுளும் அவர்களை மன்னிப்பவராக இருப்பார். இதுவே அவருடைய வாழ்க்கையாக இருந்தது. எனவேதான் அவர்களை பார்த்து இருமனம் கொண்ட மக்கள் என்று சொல்லுகின்றார், நிலையற்றவர் என்று சொல்லுகின்றார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்லி காட்டுகின்றது. இஸ்ராயல் மக்களை திராட்சை செடியாக, திராட்சை தோட்டமாக கடவுள் வர்ணிக்கின்றார். எனில் எசாயா 5 படிக்கின்ற பொழுது திராட்சை தோட்டம் பற்றிய உவமையிலே நல்ல நிலத்தை வாங்கி அதை குத்தி கீறி கிளறி கற்களை எல்லாம் எடுத்து நல்ல பண்பட்ட நிலமாக மாற்றி பயன் தருகிற நல்ல திராட்சை செடியை அங்கே வைத்தேன், அது நல்ல பழங்களை கொடுக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், ஆனால் அதுவோ நச்சு பழங்களையே கொடுத்தது என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல இஸ்ராயேல் மக்களை கடவுள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாலும் தேனும் பொழியும் கானான் நாடை கொண்டு வந்து சேர்க்கும் வரைக்கும் எல்லா தேவைகளும் தாய் தன் குழந்தைகளை மார்போடு அணைத்து செல்வதை போல, கழுகு தன் குஞ்சை சிறகின் மேல் சுமந்து செல்வதை போல இஸ்ராயேல் மக்களை கடவுள் சுமந்து காத்தார். வருகின்ற எல்லா ஆபத்துக்களிலிருந்து அவர்களுக்கு துணை புரிந்தார். அவர்கள் செழுமையாக வளர்ந்தார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் செழுமையாக வளர்ந்தார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் மாற்று தெய்வங்களை தேடி ஓடினார்கள். எந்த அளவிற்கு கனி கொடுக்கக்கூடியதாக இருந்ததோ அந்த அளவிற்கு அவர்கள் மற்றவருக்கு பலியிட ஆரம்பித்தார்கள். இப்படி இருமனம் கொண்ட போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்தான் கடவுள் சொல்கின்றார், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி, அவர்கள் தண்டனையை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லி அவர்களை சாடுகின்றார். அந்த மக்களுக்கு எதிராக ஆண்டவருடைய தூது சொல்லப்படுகின்ற பொழுது அவர்கள் இப்போதும் பாருங்கள், எங்களுக்கு அரசனும் இல்லை, நாங்கள் ஆண்டவனுக்கு அஞ்சவும் இல்லை, இரண்டு கட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கை ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்கட்டும், இதற்கு மேற்பட்டதெல்லாம் தீயோரிடமிருந்தே வரும் என்ற வார்த்தை கேட்டார் போல இவர்கள் தீயவர்களாக இருந்ததினாலே இவர்களுடைய முடிவு நிலையற்றதாக, ஒரு உறுதியானதாக இல்லாமல் இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது இதோ அவர்கள் அழிந்து போவார்கள், அவர்கள் தண்டிக்கப்படும் என்று சொல்ல அந்த செய்தியை கேட்டவுடன் இந்த இருமனம் கொண்ட மக்கள் என்ன சொல்கிறார்கள்? மலைகளை பார்த்து எங்களை மூடிக்கொள்ளுங்கள், குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்று சொல்லி போலியான மனமாற்றத்தை காட்டுபவர்களைப் போல வெளிப்படுத்துபவர்களாக இருக்கின்றார்கள். இப்படி வாழ்வது ஆண்டவரை மட்டுமல்ல, தன்னையும் ஏமாற்றிக் கொள்கின்ற வாழ்வு என்று சொல்லி இத்தகைய இருமனம் கொண்ட வாழ்வு இருக்கக்கூடாது என்று ஓசேயா இறைவாக்கினர் சொல்லுகின்றார். எப்படி இருக்க வேண்டும்? அதைத்தான் நீதியை நீங்கள் விதைத்து அன்பின் கனியை அறுவடை செய்பவர்களாக இருக்கின்ற பொழுது உங்கள் நிலம் தரிசு நிலமாக இருந்தாலும் கூட அது பண்படுத்தப்பட்டதாக மாற்றப்படும். எனில் ஆண்டவர் அதை செய்வார் என்று சொல்லப்படுகின்றது. அன்பு சகோதரமே, இந்த இருமனம் கொண்ட நிலை அன்று வாழ்ந்த இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றும் நாமும் அத்தகைய மனநிலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரையும் ஆண்டவருடைய ஆலயத்தையும் திருச்சபையும் திருவருட்சாதனங்களையும் தேவைக்கு ஏற்றார் போல வருகின்றோம். திருமுழுக்குக்கு வருவது, புது நன்மைக்கு ஆலயத்திற்கு வருவது, அது முடிந்தால் மறுபடியும் திருமணத்திற்கு தான் ஆலயம் தேவை. அல்லது வீட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டால், இறப்பு நேர்ந்து விட்டால் அப்போதுதான் குருவும் ஆலயமும் நமக்கு தெரியும். அதற்கப்புறம் ஆலயத்தை பற்றி நாம் திரும்பியே பார்க்க மாட்டோம். விவிலியத்தை பற்றியோ அருட்சாதனங்களை பற்றியோ அக்கறையற்றவர்களாக இருப்போம். அன்று வாழ்ந்த மக்களும் இன்று நாமும் இதே நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இருமனம் கொண்டவர்களாக இருந்தோம் எனில் நாம் கடவுளாலும் புறக்கணிக்கப்படுவோம் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே வேளையிலே நாம் நம் நிலையை மாற்றிக்கொண்டு நம்முடைய நிலையில் இருக்கின்ற எல்லா தவறுகளையும் ஏற்றுக்கொண்டு உறுதியான மனநிலையோடு ஆண்டவரை மட்டும் தேடி அவர்களுடைய அன்பில் நம்மை ஒப்புக்கொடுத்து அவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து அதை நாம் பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து உறவோடு வாழ்கின்ற பொழுது நீதியை நேர்மையை கடைபிடிப்பவர்களாக அன்பின் கனிகளை பறித்து அன்பின் கொடைகளாக இருக்கின்ற பாசம், நேசம், மன்னிப்பு, பரிவு, இரக்கம், விட்டு கொடுத்தல், ஏற்றுக்கொள்ளுதல் இவையெல்லாம் நம் வாழ்விலே தொடர்ந்து நாம் கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது நம்முடைய நிலம் தரிசு நிலம் போல இருந்தாலும், நம்முடைய வாழ்வு தரிசு நிலம் போல பயனற்றதாக இருந்தாலும் கடவுள் அதை பண்படுத்தி பயனுள்ளதாக மாற்றுவார் என்று சொல்லுகின்றார். நம்முடைய உறவுத்தலம் ஆசீர்வதிக்கப்படும். இதுவரை பலன் கொடுக்காத வாழ்வாக இருந்தாலும் கடவுள் அதை மிகுந்த பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வாக நம்முடைய வாழ்வை மாற்றி போடுவார். ஆகவே அன்பு சகோதரமே, ஒரு நிமிடம் சிந்தித்து பார்ப்போம், என்னுடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது. ஒருவேளை இருமனம் கொண்டவனாக, அலைக்கழிக்கப்படுகிற மனம் கொண்டவனாக, சூழ்நிலைக்கேற்றார் போல என்னையே மாற்றிக்கொண்டு நான் சந்தர்ப்பவாதியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்றால் நிச்சயமாக நான் இறைவனிடமிருந்து எந்த கொடையும் எதிர்பார்க்க முடியாது. மாறாக ஆண்டவரை மட்டுமே உறுதியாக பற்றிக்கொண்டு அவரோடு நான் இணைந்து வாழ முற்படுகின்ற பொழுது கடவுள் என்னை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அத்தகைய ஆசி மிகுந்த வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள அருள் வேண்டுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா?
இரக்கமும் கிருபையும் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் ராஜா. இந்த காலை பொழுதிலே உம்முடைய தெய்வ வசனங்களை கேட்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தையால் எங்கள் ஒவ்வொருவரையும் அணி செய்வீராக. இதோ இந்த நாள் உம்முடையது, உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்விற்கு வழியாகும், அந்த வழிக்கு ஒளியாகும் இருந்து இந்த நாள் முழுவதும் எங்களை கரம் பிடித்து நடத்துவதாக. நாங்கள் செல்ல வேண்டிய வழிகளை சொல்லி காட்டட்டும், நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து அதை செய்வதற்கான ஆற்றலை கொடுக்கட்டும். எங்களுடைய பலவீனத்திலே பலமாக, எங்களுடைய இயலாமையிலே எங்களுக்கு புத்துணர்வை கொடுக்கக்கூடியதாக, எங்களை ஆற்றுப்படுத்திக் கொண்டே எங்களை மனக்காயங்களை ஆற்றி எங்களுக்கு புது வாழ்வை கொடுக்கக்கூடியதாக நாளாக இந்த நாள் அமையட்டும். இயேசுவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமையால் நிறைத்து காத்துக் கொள்ளுவீராக. ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.